ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டாபிக் போயிடலாம். தந்தலை மலையில் தியானத்தின் போது முருகப்பெருமான் வந்து என்ன மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து தந்தலையில் தியான வடிவமாகவே இருக்கார். அதனால் அவர் உண்ட உணவு ஆன்மீக உணவாக இருக்கின்றது. ஸோ இப்போ நான் சொல்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க புராண மரபில் சித்தர்கள் கூறிய தத்துவத்தின் அர்த்தத்தின் அடிப்படையில் இந்த விஷயங்கள்லாம் வரும். முருகப்பெருமான் வந்து உடல் உணவு உண்பவர் கிடையாது, அவர் சுத்த சக்தியின் வடிவமாக இருக்கிறார். அதனால் இந்த இடத்துல உணவு அப்படின்னு சொல்கிறது சக்தி வந்து இறங்கக்கூடிய நிலைகளை வந்து குறிப்பதாக சொல்கிறாங்க. ஸோ தியானத்தின் போது உணவு உண் உண் உண்பது அப்படிங்கிறது அந்த சக்தி வந்து இறங்கக்கூடிய நிலைகளைத்தான் வந்து அவங்க வந்து உணவாக வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் சித்தர்கள் வந்து இதை மூன்று வகையாக விளக்குவார்கள். ஃபஸ்ட்டு ஆன்மீக உணவுனா ஃபஸ்ட்டு பிராண உணவு. பிராண உணவுனா என்ன? இதை வந்து கேட்கும்பொழுது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கும். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தபஸில் இருக்கக்கூடிய தேவதைகள், அதாவது தேவதைகள் அவங்க வந்து உடல் உணவாக கிடையாது, அவங்க பிராண சக்தியை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எடுப்பார்கள் அப்படின்னு. அந்த மாதிரி முருகர் எடுத்த ஆன்மீக உணவு எது அப்படின்னா லைஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராண வலு, சூரியனிடமிருந்து வரக்கூடிய சக்தி, காற்றின் உயிர் சக்தி, இதுதான் பிராண வாயு. தியானத்தில் உருவான உட்புற அதிர்வு, இதையெல்லாம் சேர்த்து தான் சித்தர்கள் பிராணோபாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது உணவு கிடையாது, உயிர் சக்தியே உணவாக எடுத்துக்கொள்வது. ஸோ இதுதான் ஆன்மீக உணவு. தனம், சத்தம், ஒளி இதையெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தெவோவிய உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகர் வந்து தியானத்தில் பெறுவது ஒளி, இந்த தேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ ஒளி உணவு. சத்த தாரைகள், அதாவது ஓம், ஷட்சக்தி மந்திரம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்த தாரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவினுடைய உயிர் துகள், இது வந்து ஞான அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடக்கூடிய அன்னம் கிடையாது, அறிவின் உயிர் துகள் அப்படின்னா ஞான அன்னம். இதைத்தான் சித்தர்கள் அருள் அன்னம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சித்தர்கள் சொன்ன மெய் உணவுகள் அப்படின்னா என்ன? இந்த இடத்துல மெய் அப்படின்னா உண்மையை குறிப்பது கிடையாது, மெய் அப்படிங்கிறது இந்த இடத்துல உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மலைப்பகுதியில் தபஸ் செய்தவர்களுக்கு கிடைக்கும் அன்னம் என்ன அப்படின்னா அமுத நீர், அதாவது அமிர்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ உடலின் மேல் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே உருவாகக்கூடிய ஒரு அமிர்த திரவம், அதாவது இந்த சோமா ஆம்ரிட்டா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உடலின் மேல் நடுவில் இயற்கையாகவே உருவாகக்கூடிய ஒரு அமிர்த திரவம் அவங்களுக்கு மெய் உணவுகள். இலை உணவு என்னென்னா முருகரை குறிக்கக்கூடிய தியான நிலையில் இருக்கக்கூடிய இலை உணவு அரக்கில் இலை சாரம், மா இல்லைன்னா நெல்லி இலை, கரிசாலை இலை, இல்லைன்னா குளிர் சார்ந்த புல் வகைகள். ஏன் இந்த மாதிரி இருக்கிறதுல எடுக்கிறாங்கன்னா, இது உடம்பை வந்து லேசாக்கி தபஸ் செய்யக்கூடிய சக்தியை வந்து உடலில் நிறுத்தும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. ஸோ நவப்பழ சக்தி இருக்குது. அதாவது மலையில் வந்து கானகத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு சில பழங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் உணவு அந்த லிஸ்ட்டுக்குள்ளே வராது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் இருந்து அவங்க அந்த தபஸ் நிலையில் இருக்கும்போது அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆன்மீக உணவு. நவப்பழ சக்தியும் ஆன்மீக உணவில் வரும். ஆனால் இது வந்து மரங்களில் இருந்து கிடைக்கிறதையும் அவங்க தவ நிலையில் இருக்கும்போது சாப்பிட்ருப்பாங்க. அந்த மாதிரி மலையின் கானகத்திலிருந்து எடுத்தது என்னென்ன அப்படின்னா நாவல், இலந்தை, கடுக்காய் மற்றும் நெல்லிக்காய். ஸோ இந்த நாலு மட்டும்தான். இதெல்லாம் நம்ம நம்ம சாப்பிட்ற உணவில் வந்துட்டு இது வராது. நம்ம வந்து இது சும்மா எப்பயாவது சாப்பிடுவோம். ஆனால் இவங்க வந்து இதை மட்டுமே சாப்பிட்டு அதுக்கப்புறமா சூரிய ஒளி, பிராணசக்தி, இந்த மாதிரி ஆற்றல், ஒளி, இதையே மூச்சு, இதையும் உணவாக எடுத்து அது கூட இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நாளை மட்டும் உணவை எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. ஏன் இதை இந்த நாலு நாவல், இலந்தை, கடுக்காய், நெல்லிக்காய் இதை மட்டும் அவங்க சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா, இதுவும் கானகத்தில் இருந்து தான் எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய தேஜஸ், அதாவது அந்த ஒளி சக்தி வந்து இது உருவாக்கும் அப்படின்னு சித்தர்கள் வந்து கூறுறாங்க. ஸோ நம்மளும் நாவல் பழம், இலந்தை பழம்லாம் சாப்பிட்ருப்போம், நெல்லிக்காயும் சாப்பிட்ருப்போம். கடுக்காய் வந்து யாராவது சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய சித்தர்கள் சொல்கிறாங்க, முருகப்பெருமானுடைய உணவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சக்திக்கு இணையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முருகனின் உணவு ஈக்குவல் டு சக்தி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது பத்திரர் சித்தர், அதாவது பத்திரர் சித்தர், பகைவர் சித்தர் போன்றோர் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சக்தி தான் முருகப்பெருமானுடைய அன்னமே, உடல் உணவு முருகப்பெருமானுக்கு தேவைக்கு மேல் அவருக்கு தேவையில்லை. ஓகேங்களா? அதாவது முருகன் வந்து உண்பது உணவு கிடையாது, அவருடைய தியானத்தில் உருவாகக்கூடிய அந்த சக்தி, ஒளி சக்தி, பிராணசக்தி தான் அவருக்கு உணவு. ஸோ தந்தலை மலைக்குள் ஏன் இந்த குறிப்பிட்ட உணவுகளை மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சித்தர்கள் அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மலை வந்து ஒரு சக்தி மண்டலத்தில் இருக்குது. ஸோ தியானம் பண்ணும்போது உடல் வந்து பரிசுத்தம் வந்து தர வேண்டும். அப்போ லேசான மற்றும் இந்த உயிர் காக்கக்கூடிய உணவு தான் தபஸில் வந்து அவங்களுக்கு உதவும். அதனால் இந்த மலையில் தியானம் செய்யும்போது முருகர் எடுத்த உணவு வந்து இயற்கை சக்திகள் தான் அப்படின்னு வந்து சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, தந்தலை மலையில் முருகப்பெருமான் வந்து நம்ம டெய்லி சாப்பிட்ற சாப்பாடில் ஏதாவது அவர் சாப்பிட்ருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் சொன்னது அந்த இலந்தை, நாவல், நெல்லிக்காய், கடுக்காய் அது சாப்பிட்ருக்காரு. அது போக அவர் உணவு உடல் உணவு கிடையாது அவருக்கு. சாதாரணமாக சாப்பிடக்கூடிய உடல் உணவு அல்ல. அவங்க சாப்பிட்டது எல்லாமே உள்ளுணர்வை உயர்த்தும் சக்தி உணவு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொன்னோம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த பிராண உணவு அப்படின்னு சொன்னல, அதாவது இது வந்து எந்த விதமான உடல் உணவும் கிடையாது. தியானத்தில் நம்ம உடல் வந்து நேராகவே பிராணசக்தியை உணவாக எடுத்துக்கொண்டு அவங்க தபஸ் செய்கிறது. அதனால தான் உடலுக்கு உடல் உணவு வேண்டாமை அப்படிங்கிறத உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. சோமரசம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதாவது சந்திரநாத சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் தபஸ் செஞ்ச இடங்கள்ல வந்து சித்தர்கள் என்ன இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, முருகப்பெருமானுடைய சக்தி சோமரசமாக உள்ளே உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சோமரசம் வந்து இந்த காலத்தில் நம்ம மலைக்கு போகும்போது நமக்கு என்னத்தை கொடுக்குது அப்படின்னா, நம்ம மனசை வந்து குளிர்விக்கும், நம்ம உடம்பை வந்து இலகுவாக்கும், ஸோ நம்ம தியானத்தை ஆழப்படுத்தும். ஸோ தந்தலை மலைக்கு யாராவது போகும்போது உங்கள் மனது குளிர்ற மாதிரியோ, இல்லை நம்ம உங்கள் உடம்பு லேசாகிற மாதிரியோ, இல்லை தியானம் வந்து ஆழப்படுற மாதிரியோ நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அங்கே முருகப்பெருமானுடைய சோமரசம் வந்து வேலை செஞ்சிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, பஞ்சபூத சக்தி உணவு இதுதான் இருக்குல்ல மெயினான இடம். அதாவது முருகர் தியானத்தில் எடுத்த சக்திகள் என்னென்ன சக்திகள்னா, ஆகாய சக்தி, வாயு சக்தி, அக்னி சக்தி, அபுசக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது அபுசக்தினா நீர் சக்தி, பிருத்வி சக்தி. இது பூமியில் உள்ள எரி சக்திகளை உடல் அதாவது உணவாக மாற்றும் நிலையை சித்தர்கள் குறிக்கிறார்கள். தேன் போன்ற தெய்வீக ரசம், இது வந்து பார்த்திங்கன்னா டிவைன் நெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை வந்து தேன் போன்ற தெய்வீக ரசம் அப்படிங்கிறது சாமானிய மக்கள் நமக்கு சொல்லுவாங்க. இந்த சித்தர்கள் மொழியில் எப்படி சொல்லுவாங்க இந்த தெய்வீக ரசத்தை அப்படின்னா, அமுதம், தேன் ரசம், தேவ நெய் அப்படின்னு சொல்லி பல பெயரில் வந்து அழைப்பாங்க. இதெல்லாம் உடம்புக்குள்ள பார்த்திங்கன்னா உடலுக்குள் நாசியில் நம்ம மூளையோட மத்திய பகுதியிலிருந்து உதிரக்கூடிய தெய்வீக ரசம். இதெல்லாம் நமக்கு உணரணும், தெய்வீக ரசம்ல எப்படி இருக்கும் அப்படின்னு உணரணும் அப்படின்னா நம்ம அந்த தியானத்தினுடைய ஒவ்வொரு சக்கரத்திலையும் ஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தது மூலிகையினுடைய அதிர்வெண். அதாவது தந்தலை மலை வந்து ஒரு மறைவு மலை, அது நமக்கு தெரியும். இங்கே யாருமே காண முடியாத காணாத மூலிகைகள் இருக்குது, வாசனை வரக்கூடிய சக்திகள் இருக்குது, மலையினுடைய அதிசய திரவங்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யோக தியானத்தில் இது எல்லாத்தினுடைய அதிர்வெண் ஃப்ரீக்குவன்சி தான் நம்ம உடம்புல உணவாக மாறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
சத்துவ உணவு, அதாவது இது வந்து சத்துவ உணவுன்னு சொல்கிறது ஒளி உணவு, லைட் ஃபுட்டு. இதுதான் ஒளி உண்ணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது தபஸ் நிலையில் உடல் வந்து ஒளி சக்தியை வந்து ஜீரணிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஒளி உணவு. அடுத்தது நாதம் உணவு. நாதம்னா சவுண்ட் எனர்ஜி ஃபுட். தந்தலை மலையில் இயற்கையாகவே ஓம், ஸ்கந்தம், சத்துக்கள் இந்த மாதிரி நாதங்களை தரக்கூடிய இடம். ஸோ தியானத்தில் வந்து அந்த நாதம் வந்து இட்செல்ஃப் பிகம்ஸ் ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதை சவுண்ட் எனர்ஜி ஃபுட், நாதம் உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உணவு பட்டியல் அப்படிங்கிற ஒரு பொருளே இங்கே இடைய கிடையாது. ஏன்னா முருகர் சாதாரண மனிதர் போல் இல்லை, அவர் ஒரு தெய்வீக வடிவம். அதனால் சாதாரண அன்னமோ சாதாரண காய்கறிகளோ சாதாரண பழங்களோ போன்ற உணவுகள் குறித்து இங்கே கூறப்படவில்லை. அப்படியே நான் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தா கூட அவங்க நாவல், இலந்தை, நெல்லிக்காய், கடுக்காய் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் டெய்லி சாப்பிட்ற உணவு கிடையாது தான். ஸோ இன்றைக்கி நம்ம தந்தலை மலையில் அப்படி தியானம் பண்ணும் பொழுது அவ்வளவு சக்தியை அந்த மலைக்கு கொடுத்து அந்த முருகப்பெருமான் அந்த டைமில் அவர் என்னென்ன மாதிரி உணவை சாப்பிட்ருப்பாரு அப்படிங்கிற தெரிஞ்சுக்கணும்ல நான் ஆர்வமாக இருந்தேன். ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை புதுசாக ஏதாவது கற்றுட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தந்தலை மலைக்கு யாராவது போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்க போயிட்டு வர அந்த அனுபவத்தை வந்து கமெண்ட் மூலியமாகவோ இல்லை ஆடியோ வீடியோ மூலிமா மக்களுக்கு வந்து எடுத்துக்கொண்டு போகும்போது தான் தெரியாதவங்களுக்கு ஓ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சு அவங்க அவங்களுக்கு உண்டான கோயிலை தேடி போவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷனுக்கு தகுந்த ஒரு இடம் வந்து தேடிட்டுருப்பாங்க. தந்தலை மலை மோஸ்ட்லி யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன், தந்தலை மலைக்கு மெடிடேஷனுக்காக யாராவது பிளேஸ் தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பெஸ்ட்டான மலை தான் இந்த தந்தலை மலை. இப்போது சொல்கிறேன், இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ வேலூருக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் இருக்கும். அந்த திருப்பத்தூரில் தான் இந்த தந்தலை மலை இருக்குது. ஸோ மெடிடேஷனுக்காக ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பிளேஸை யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது தந்தலை மலை. ஸோ போய் தியானம் பண்ணிவிட்டு கடவுளை வந்து முருகப்பெருமான மனசார மௌனமாக வேண்டிட்டு உங்கள் வேண்டுதலை அவர் காலடியில் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுவீங்க, நான் உங்கள் நீங்கள் சொன்னதை போய் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம் அப்படின்னு. ஸோ போய் ரியலைஸ் பண்ணிவிட்டு வந்து உண்மையான அனுபவத்தை மட்டும் மத் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா தந்தலை மலை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை நாலு பேருக்கு வந்து என்னோடய சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் ஷேர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது நான் முழுமையாக நம்புகிறேன். ஸோ நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெறும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரேரான டாப்பிக்கில் நம்ம மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.